malaikalin kathalan.
மட்டும்தான் போட முடியும். இதை வந்து எல்லா டைமும் போடலாம்.
சாப்பிட்டா இருக்கு.
ஆ.
சாப்பிட்டா இருக்கு, என்ன சேர்க்கணும் அப்பத்துல?
இது மைதா மாவு, சீனி, கொஞ்சம் சோடா உப்பு.
நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன்.
வணக்கங்க. vadaikadai. ஆமாங்க, vadaikadai வந்து காலையில் சூடாக இருக்கும், இல்லை சாயங்காலம் சூடாக போடுவாங்க. ஆனால் இந்த கடை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே சுட சுட சூடாக அப்படி போடுறாங்க. ஆமாங்க, நானும் யதார்த்தமாக போய் பார்த்தேன். ஒரு அப்பத்தை பிச்சு சாப்பிட்டு பார்த்தேன், அப்படியே பஞ்சு மாதிரி இருந்துச்சுங்க. ஆமாங்க, இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம அரவிந்த் ஆஸ்பத்திரியிலேருந்து அப்படியே அரவிந்த் கண் மருத்துவமனையிலேருந்து அப்படியே அம்பிகா காலேஜ் போகிற வழியில் இந்த கடை இருக்குங்க. கிருஷ்ணாஸ்னாக்ஸ்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே சுட சுட அண்ணன் போட்டுக்கிட்டே இருக்காரு. சம்சாலேருந்து எல்லாமே வடை எல்லாமே போட்டு தராரு. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, அண்ணனுக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. அதனால் இந்த தேடி வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் எப்போ போனாலும் சூடாக கிடைக்கும். பக்கத்துலேயே டீ கடை இருக்குது. காப்பியும் டீயும் 12 ரூபா தான். இங்கே வடை வந்து 8 ரூபா. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இதை பற்றி நான் ஒரு வீடியோ எடுத்து போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா லைக் தான் நம்மளுக்கு முக்கியமான விஷயம். சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க கடைக்குள்ளே போவோம். அதாவது மெயின் ரோட்லேருந்து அப்படியே பார்த்தா ரைட் சைடு கடை இருக்குது. ஆமாங்க, கிருஷ்ணா ஸ்நாக்ஸ்ன்னு போட்டுருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருந்துச்சு. அப்படியே உள்ளே போனோம். ஆமாம், அண்ணன் வந்து சுட சுட போட்டுக்கிட்டு இருந்தார். என்ன போட்டிருக்காருன்னு போய் பார்ப்போம் வாங்க. அது எப்படின்னா எல்லாருமே வாங்கி சுட சுட சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டாவது வந்து தாய்க்குளம் வந்து எங்கே அதிகமாக போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து நல்லா நல்லா இருந்தால் தான் அங்கே போவாங்க. ஒரு அக்கா அங்கே சுட சுட பார்சல் வாங்கியிருந்தாங்க. சரி, என்ன தான் போகிறாருன்னு பக்கத்தில் போய் பார்த்தோம். பக்கத்தில் வடை நிறையா ஆல்ரெடி போட்டிருந்தார். உருண்டை வடை, ulundhavadai, அப்படியே மேலே appam சம்ஸ்லாம் போட்டிருந்தாரு. போய் பார்த்தா இது என்ன வித்தியாசமாக இருக்குது, இது என்ன உளுந்த வடையா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அண்ணன் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, இது அப்பமா ரொம்ப சாஃப்டாக இருக்குமா.
மைதா மாவு, சீனி, கொஞ்சம் சோடா உப்பு, கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கணும்.
எல்லாருமே வந்து காலையில தான் அப்பம் போடுவாங்க. நீங்க போட்டுட்டே இருக்கீங்க, சேல்ஸ் ஆகிட்டே இருக்கு.
ஆமாம்.
அது எப்படி?
நாங்கள் அப்பப்போ சூடாக ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஆ என்ன ரெண்டா?
சாப்பிட்ற பலகாரங்கள் எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கும். வாடிக்கையாளர்கள்.
ஆ இந்த ஒரு நிமிஷம் ரெடி ஆச்சு சட்னி.
உங்க பேரு?
என் பேர் பாண்டி.
சரி.
காலையில் 6 மணி 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். நைட்டு 8 மணி வரைக்கும் இருப்போம்.
கடை அப்படியே வடை சோறு அப்பப்போ கொஞ்சம்.
ஆமாம், அப்பப்போ தேவைக்கு போட்டுக்கிட்டே இருப்போம்.
சரி சரி. இந்த சைடு அண்ணா அங்கிட்டு வந்து அதே வந்து எப்போனா வடை எவ்வளோண்ணே?
வடை 8 ரூபா.
வடை வேற
வடை, somas, appam எல்லாமே எதை எடுத்தாலும் 8 ரூபா தான்.
8 ரூபா தான். அந்த சாப்பிட்டுக்கலாம்.
ஆ
தயாரிக்கப்படும் எல்லா பலகாரங்களும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். வாடிக்கையாளர் அதிகம். நல்லா இருக்கிறதுனால வாடிக்கையாளர் அதிகம்.
நீங்கள் வாங்கி எப்படி சாப்பிடுவீங்களா?
நான் எப்பயுமே இங்கே தான் சாப்பிடுவேன்.
நீங்கள் எவ்வளோ நாளாக சாப்பிட்டுருக்கீங்க?
நான் இங்கே ஒரு 6 வருஷமாக சாப்பிடுவேன்.
6 வருஷமா கடை.
பார்த்தேன்.
அப்போ வந்து சுவையாக இருக்கிறனால
சுவையாக இருக்கிறதுனால இங்கே வாடிக்கையாளர் அதிகம் அதிகம்.
அதிகம். சரிங்க சரிங்க. இந்த ரோட்டில் போடல அதாவது அப்போ வந்து ரொம்ப சாப்பிட்டா நல்லா
ஆமாம், எனக்கு இந்த நல்லா இருக்கும். இங்கே வாடிக்கை அதான் நல்லா இருக்கும். அதனால வாடிக்கையாளர் நிறையா வந்து வாங்குவாங்க.
இருக்கும். வீட்டுக்கு வாங்கிட்டு போயிருவீங்க.
நான் வாங்கி போயிடுவேன் வீட்டுக்கு.
சுவைக்கு தான் மதிப்பு.
சுவைக்கு தான் மதிப்பு. ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும்.
இந்த கடையில நிறைய
இங்கே அதிகமாக நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். போடுற அனைத்தும் நல்லா இருக்கும்.
சரி. உங்க பேர் என்ன?
என் பேர் சேகர், என் சேகர்.
அண்ணன் என்ன பண்ணாருன்னா சுட சுட எடுத்து போட்டுருந்தார். என்னதான் எடுத்து போடான்னு பக்கத்தில் போய் பார்க்கலாம் பார்த்தா அது somas. ஆமாங்க, நம்ம குழந்தையிலேருந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும் somas. அது அவ்வளோ பார்க்கறதுக்கே ஆசையாக இருந்துச்சு. அந்த அவர் அண்ணன் சுட்டு வச்ச appam, வெங்காயம் அப்படியே நிறையா நறுக்கி வச்சுருந்தார். இவ்வளோ வெங்காயம் நான் பார்த்ததில் நறுக்கி வச்சு அவ்வளோ நறுக்கி வச்சுருந்தார். அப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த somas வெந்துக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா, பார்த்தேன். அப்படியே பார்க்க எண்ணெய் சுத்தமாக இருந்துச்சு. ஆனால் somas அப்படியே பொரிக்குமே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. அப்படியே அண்ணன் எடுத்து அந்த somas எடுத்து அப்படியே சுட சுட போட்டார். சூப்பராக இருந்துச்சு. நானும் எடுத்து ஒன்று சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா வாங்கிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டன் அமைக்கி போட்டுருங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அந்த கொத்தமல்லியெல்லாம் அவங்க ஃப்ரெஷ்ஷாக அப்படியே டக்கு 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 டக்குன்னு அப்படியே பொடுசாக வடிவல் படாமல் பொடுசு பொடுசாக அப்படியே நறுக்குனாரு. பார்க்கவே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் மாவு கிரைண்டரில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எல்லாமே அங்கேயே ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறம் அண்ணன்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். உள்ளே போனால் அவர் மசாலுக்கு ஜாமான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். என்னன்னு கேட்டதுக்கு அந்த குருமா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அவர்கிட்ட பேசினேன், நிறைய விஷயங்கள் சொன்னார். அதை நீங்களே கேளுங்க.
ஆமாம், வடைக்கு.
என்ன வேணும் சார்?
பாம்பே குருமாவுக்கு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கணும். கொத்தமல்லி, புதினா, அப்புறம் தக்காளி ஒரு 4 தக்காளி, அப்புறம் கருவேலி கறி மசாலா பொடி, மஞ்சள் பொடி, மல்லிகை பொடி, மிளகா பொடி எல்லாம் இது பண்ணிவிட்டு தாளித்து விட்டு அதுக்கப்புறம் கடலை மாவை கரைச்சி இது பண்ணிக்கணும்.